மக்கள் மத்தியில பிக் பாஸ் நிகழ்ச்சி பத்தி தான் பரவலா பேசப்பட்டு வருது. கடந்த சில நாட்களை வச்சு பார்க்கும்போது ஓவியாவை எப்படியாவது வெளியேற்றணும்னு நினைச்சு ஜூலி கேம் பிளே பண்ணாங்க. இப்படி ஜூலி விளையாடின விளையாட்டை பிக் பாஸ் போட்டியாளர்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வராங்க. ஜூலி வலியால துடிச்சிட்டு இருக்கும் போது அவருக்கு ஆதரவா இருந்த நடிகை ஓவியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காத ஜூலி காயத்ரி ரகுராம் கூட சேர்ந்துகிட்டு ஓவியாவை ரொம்பவே தரக்குறைவா பேசினாங்க. ஜூலி சொன்னதை நம்பின மற்ற போட்டியாளர்களும் ஓவியாவை உடனே வெளியேற்றுங்கன்னு பிக் பாஸ் கிட்டக்க கோரிக்கை வச்சிருக்காங்க. பிக் பாஸ்ல இல்லாத ஒரு ரூலை சொன்ன ஜூலி எல்லா போட்டியாளர்களும் ஒன்னா சேர்ந்தா ஒரு போட்டியாளரை விரட்டிடலான்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஜூலியோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்ட ஆண் போட்டியாளர்கள் ஜூலிய சரமாரியா திட்ட தொடங்கினாங்க. அதுவும் ஆரவ் ரொம்பவே தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் ஜூலி மாதிரி விஷம் நிறைஞ்ச பெண்ணை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்றாரு. இப்படி ஜூலி ஓவியா கிட்ட ஒரு சைடு பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் அவங்க முதுகுல குத்த ட்ரை பண்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.